விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் SpaDeX Docking செயல்முறையை இஸ்ரோ வெற்றிகரமாக செயல்படுத்தி உள்ளது. இதையடுத்து இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் தொழில்நுட்பத்தை அறிந்த நான்காவது நாடு என்ற பெருமையை பெற்றது இந்தியா. SpaDeX A, SpaDeX B ஆகிய இரு விண்கலன்களை P S L V C அறுபது ராக்கெட் மூலம் கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி விண்ணில் ஏவி நிலை நிறுத்தியது இஸ்ரோ. தொடர்ந்து இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான இடைவெளி படிப்படியாக குறைக்கப்பட்டது. இந்த சோதனை முயற்சியில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் செயல்திட்டத்தின் முன்னோடியாக பார்க்கப்படும் இந்த இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் SpaDeX Docking சோதனையில் வெற்றியை பெற்று இஸ்ரோ வரலாற்று சாதனை படைத்துள்ளது.